சின் சாக்கு சின் சாக்கு சின் சாக்கு சின் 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 சாக்கு.
யாரா கத்துறது? ஆளா? ஆளே? ஆளா கூப்பிட்டது? என்ன எவளையுமே காணோம். எவடியா கத்துனது?
டேய் முட்டை டேய், காலையில போய் என்ன கக்கூஸ்குள்ள என்ன வேலை பார்த்துக்கிறிக்கியா? நீ கக்கூஸ்குள்ள போய் ஒரு மணி நேரம் ஆச்சுடா, என்னடா பண்ற?
இன்னைக்கு சனிக்கிழமைல, அதனால தான் நான் தேய்ச்ச கொஞ்சிக்கிறேன். நாளைக்கு ஃபுல்லாக படுத்து தூங்கலான்னு.
எனக்கு என்னமோ இந்த ஏரியால உள்ளவங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. ஒருவேளை என் காதுல தான் பிரச்சனையா இருக்குமோ?
சின் சாக்கு சின் சாக்கு சின் சாக்கு சின் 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 சாக்கு சின் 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 சின்.
மொட்டை சொல்லியிருக்கான், போன மார்கழி மாசம் யாரோ என் காதுக்குள்ள பாம்பு விட்டுட்டாங்க. அதே மாதிரி இந்த மார்கழி மாசம் வந்தோடனே என் காதுக்குள்ள யாரோ பொண்ணுங்க கத்துற மாதிரியே சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஐயோ, என்ன பண்றது? என் காதுக்குள்ள ஏதோ மறைஞ்சிருக்குடா. மொட்டை!
என்னதே 8 மணி ஆயிடுச்சா? குளிச்சுக்கிட்டு இருந்ததில் மணி தெரியல. ஐயோ, ஆஃபீஸ்க்கு மணி ஆயிடுச்சு. என்ன கிளம்ப முடியும்? ஏ வரேன்டா, கூப்பிட்டா போயிட்டேன்டா.
ஏய் மொட்டை, போகாதடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. டேய் மொட்டை, டேய், போன மார்கழி மாசம் என் காதுக்குள்ள பாம்பு போடுச்சுன்னு சொன்னால, இந்த மார்கழி மாசம் அந்த பாம்பு கத்த ஆரம்பிச்சிருச்சுடா.
டேய், நான் சும்மா சொன்னேன்டா. உன் காதுக்குள்ள பாம்பெல்லாம் போலடா, கருப்பா மச்சி தான் பண்ணுச்சு. அதை நான் மாற்றி பாம்புன்னு ஒன்று பயமுறுத்துறதுக்காக சொன்னேன்.
ரொம்ப பயமா இருக்குடா.
நீ பயப்படாம இரு.
சரி வரேன்டா குட்டை, நைட்டு பார்க்கலாம்.
டேய் கருப்பா மச்சி வந்து கடிச்சிச்சா என்ன பண்ணுவேன்? டேய் மொட்டை, டேய் டேய் மொட்டை, வேற தனியா விட்டு போறா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. டேய் மொட்டை, மொட்டை போயிட்டான்டா. மொட்டையெல்லாம் நம்ப கூடாதுடா. அப்பா, அம்மா. ஏய் மாப்ள, டேய் மாப்ள, வெளில வாடா. டேய் மாப்ள, டேய் டேய் வெளில வாடா. ஞம் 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 ஞம். பக்கத்து ஏரியால மார்கழி மாசம் பார்ட்டி ஆரம்பிக்கிறா. என்னது பார்ட்டியா? எங்க அவ தின்னி விட்டடா, வர மாட்டானா? நம்ம வெரடி வெரடி வெரடி, இடுடு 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 பார்ட்டி இடுடு. நம்ம இனத்தோட பார்ட்டிக்கு போய் ஜாலி பண்ணலாம், உனக்கு பிடிக்காதாடா? டேய் ஏய், நம்ம இனத்தோட மக்கள் தொகை அதிகப்படுத்த என்னால முடிஞ்சதை நான் செய்வேன். டேய், அப்பனா நேற்று 3 மணிக்கு பக்கத்து ஏரியாவுக்கு வந்துரு, அங்கே சந்திப்போம். ஏய், இப்பயே போய் எனக்கு ஒரு இடத்த பிடிச்சி வைடா. போடா போ.
நாளைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அதனால என்னால் வர முடியாது. அப்படி என்ன முக்கியமான வேலை? பறந்துக்கிட்டு இருக்கிற ஃப்ளைட்டில் டயரை பஞ்சர் ஓட்டுற வேலை.
பேசாம இப்ப தூங்குவோம். இப்ப தூங்கினாலே நைட்டு போய் பார்ட்டி அட்டன் பண்ண முடியும்.
ஏய், நான் இப்போ வேலையாக இருக்கேன், ஃபோனை வை, அப்புறம் பேசுகிறேன். கொடுக்கறது 7000 ரூபா சம்பளம், இல்லை 7 நாள் வந்து குண்டிகள் சொல்லுவாங்க.
இன்னும் என்ன முழிச்சுக்கிட்டு இருக்கேன்? தூங்குடே தூங்கு.
தூங்கி. டியர் கைஸ், எனக்கு என்னமோ இந்த வீட்டில் இருக்க அந்த மொட்டை பையன் தான் ஏதோ எனக்கு எதிராக சதி பண்ற மாதிரி எனக்கு தெரியுது. மார்கழி மாசம் வந்தாவே என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பவே மாட்டாங்க.
என்ன ஏதோ இங்கிலீஷில் அனுப்பியிருக்காங்க, என்னன்னு தெரியலையே. டீ மேப்பில் நாளைக்கு நான் சொன்னா வர படத்துக்கு போகிறேன், நீனு வரையா? நீங்கள் ரெண்டு பேரும் கடலில் போடுறதுக்கு நான் ஏன்டா வரணும் மயிறு? நான் உன்னோட நண்பன். நாளைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குடே. நாளைக்கு நைட்டு கிளம்புடா. நாளைக்கு ஒரு நாள் தான் எனக்கு ரெஸ்ட். நாளைக்கு ஃபுல்லாக நான் படுத்து தூங்க போகிறேன்.
வேற விஷம் பூச்சி, எனக்கு அப்பயே தெரியும்டே பாம்பு காடுக்குள்ள போனுச்சுன்னு நீ போய் சொன்ன. நீ எனர்ஜி பூஸ்டை எடுத்துக்குவோம். ஞம், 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 ஞம். என்னோட இனத்துக்காக போராடும் போராளியா மாறப்போற நேரம் வந்துருச்சு.
டி, நீ இன்னும் தூங்கலையாடே?
என்னோட இனத்தை ஜனத்தொகையை பிரிக்கிறதை விட எனக்கு தூக்கம்லாம் முக்கியம் இல்லடே.
டி, தூங்க விடுடி.
பாத்ரூம் அர்ஜென்டா வருற, கூட்டிட்டு போடா பக்கத்து ஏரியாவுக்கு.
வாசலுக்கு கூட்டிட்டு போகிறேன், வாசல்லே போடி.
ஐயோ கடவுளே, இந்த ஏரியால போக கூடாது. இந்த ஏரியா புனிதமான ஏரியா. போ பக்கத்து ஏரியால போ. உடனே கூட பக்கத்து ஏரியால போய் தெரியாம குப்பை கொண்டு ஒரு ஆண்டி கூட கெட்ட வந்துட்டு திட்டுச்சுலடா. அதோட வீட்டு வாசல்ல போய் ஆண்டி வாசல்ல போய் கோலம் போட்டுட்டு வருவோம்டா. வேடி.
டே, மணி 2:30 ஆகுடா, காத்தால பார்த்துக்கலாம்டா.
நான் முடியாதுடே, நான் செய்ய வேண்டிய கடமை ஒண்ணு கேட்டுருக்கு.
ஏய், இங்கே போய் பணக்கட்டு பையன் வந்து நிற்கிறேன். வாங்கடி, வாடி வாடி வாடி.
எனக்கு கூச்ச பதுக்கடி, பக்கத்துல வராதேடி. எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி.
குட்டே, மணி 3 ஆகுடா, வீட்டுக்கு போவண்டா வேடே.
If you don't mind, நீ என்னோட பார்ட்டியில் சேர்ந்துக்கிறியா?
கண்டிப்பா அடி, வாடி போவோம்.
கொட்டை இல்லாத புள்ளி வேட்டைக்கு போகுது பாரு. டேய் நில்றேன், டேய் நில்றேன். ஆக்கி போலீஸி ஷ ஷ இது இது ஷ ஷ ஷ.
ஏய், யாரா நீ? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ?
ஏய், நான் உன்னோட பார்ட்டியில ஜாயின் பண்ணிக்கவா?
வேண்டும்.
இத
வாக்கிங் போவாங்க சார்.
வாக்கிங் வந்தியா?
என்னடி உன் மேல சாக்கடை நாத்தம் வருது? சீ, நீ என்னடி நீ வேணாம் சொல்ற, நான் சொல்றேன்டி, நீ எனக்கு வேண்டாம்.
என்னடா மணி மணி 3ஆவது.
சார் சத்தியமாக சார், உண்மையாக சார் சொல்கிறேன்.
அது வா, சரி பண்ணி வா.
சார் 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 நான் எதுவும் பண்ணல சார், அந்த குற்றத்தாளி தான் சார்.
நான் எங்க?
என்னடா பார்ட்டின்னு சொன்னேன், அவன் இங்க வந்து பார்த்தா ஒரு பொண்ணு தான் இருக்கு, ஒரு பொண்ணுக்கு இத்தனை பேர் அடிச்சுக்கிறாங்க.
ஓ அதுவா, ரைட்டு மாப்பிள்ள, நீ தூங்குன மாதிரி தான். வர வரேன், போ போ.
டேய் குட்டே, நான் வரவே.
டேய் மாப்பிள்ளை, யாரா இவங்க இவ்வளவு பேரு பொத பொதன்னு ஓடி வராங்க?
ஐயோ தூக்கமாக வருது, இவன் எப்போ வருவான்னு வர தெரியலையே.
டேய் இவங்க வடக்கன்ஸ்ரா, கள்ள ட்ரெயின்ல வந்து பார்ட்டி நடக்கிற இடத்துல பொண்ணுங்களை ஜல்சா பண்ணிட்டு காலையில கள்ள ட்ரெயின்ல ஓடிடுவாங்க. மாப்பிள்ளை தப்பிச்சு ஓடுறா ஓடுறா. டேய், நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள செவனேன்னு படுத்திருந்தேன்டா. பாட்டி கீட்டுன்னு கூட்டு வந்து இங்கேடா எல்லாம் கஞ்சா குடிக்க பேலா துரத்துறாங்க. டேய் மொட்டை, டேய் காப்பாத்துறா, டேய் மொட்டை, டேய் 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 மொட்டை, டேய் காப்பாத்துறா.
விடிய விடிய ஏன் தூக்கத்தை தான் கெட்டுதான். இவங்க ஒன்று மண்ணா இருக்கிறதுக்கு நான் தான் கெட்டுச்சேனா? சரி இனிமையாவது தூங்குவோம். அவனை தான் மொட்டை மாடியில் அரைச்சி போட்டிருக்கோம்.
வேட்டையாட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அந்த வடக்கவங்களை வேட்டையாட விட மாட்டேன். என்னையவா விரட்டி எடுத்தீங்க? நான் வரேன்டா. துரு பிடிச்ச ஓட்டக்கதவை வச்சு சினம் கொண்ட சிங்கத்தை அடைக்க முடியாது. மொட்டை, நான் கீழே வரட்டேன். என்ன சத்தத்தை காணோம்? வரட்டேன். என் இனத்தோட சரித்திரத்தை மாத்துறேன், வடக்கன்களை அழிக்கிறேன். ஏய் மொட்டை, வாடா சரித்திரத்தை மாத்துவோம். மொட்டை வாடா போவோம். மொட்டை.
உனக்கு ஏன் ரூமில் என்னடா வேலை?
டேய், என் மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு விஷயத்தை நடிக்க சொல்றேன்டா.
டேய் உனக்கு இப்போ என்னடா பிரச்சனை? ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தேன்னா உன்னை உண்மையை மட்டும் தான்டா சொல்லணும்.
அதை கேட்டாலும் நீ முடிவு பண்ணுடா. மாப்பிள மாப்பிள, என் பாட்டி விட்டா இருந்துச்சு. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எங்க அம்மாவை அந்த வடக்கன்ஸ் கொன்னுட்டாங்கடா.
அதுக்கு ஏன்டா என் காதை போட்டு கடிக்கிற? டேய் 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 மூஞ்சிடே மீச்சிட்டான்டே.
எங்க அம்மாவுக்கு ஒரு சத்தியம் பண்ணிருக்கேன், பொறக்கையில ஒத்தையா பிறந்தவன் சாவப்ப 100 பிள்ளைக்கு அப்பனா சாவேன்னு. எங்க அம்மாவுக்கு நான் பண்ண சத்தியத்தை காப்பாற்ற வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
அம்மாக்கு நீ பண்ண சத்தியத்தை காப்பாற்றுறதுக்காக நான் 7 கடல் கூட தாண்டி வந்து உதவி பண்ணுறதுக்காக தயாராக இருக்கேன்டு.
நான் பண்ண போற சம்பவம் இந்த உலகத்தோட சரித்திரத்தை மாத்த போகுது.
பிளான்ல ஒரு சின்ன மாற்றம்டா. எனக்கு ரொம்ப தூக்கமாக வருதுடா. நீ மட்டும் போய் பழி வாங்க வேண்டியதுன்னுடா.
என் முட்டை என்ன பண்ணனு தெரியும்ல, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். முட்டை இங்கிட்டு தானே வடக்கனோட ஆய்வோட அடிக்குது. இன்னையிலிருந்து இந்த இடம் எனக்கு சொந்தமானதுடா.
ஏய் குட்டிடி, எனக்கு என்னமோ நீ வடக்கனை தேடுற மாதிரியே எனக்கு தெரியலடா. எனக்கு என்னமோ நீ ஜல்சா பண்ணுறதுக்காக பொண்ணு தேடுற மாதிரி எனக்கு தோணுது.
இந்த இடமும் எனக்கு சொந்தமானது.
டேய் பொறுமை பொறுமை, கொஞ்சம் மெதுவாக தான் போவேன்டா. ஏன்டா இவ்வளோ வேகமாக ஓடுறே?
டேய் என்னடா ஒண்ணு மண்ணா இருக்கீங்க? ஐயோ டப்பா தேடி இவங்க பாட்டுக்கு போய் பிள்ளைகளே பெத்து போட்டுட்டாங்கன்னா நம்ம சத்தியம் வீணா போயிருமே. ஏய் வாங்கடா வடக்கனை வெட்டி ஏற போவோம்.
டேய் எவ்வளோதான் அவங்கள தேடினாலும் அவங்கள கண்டுபிடிக்க முடியலடா. இதுக்கு மேலே நீ டிஸ்டர்ப் பண்ணாதடா, நான் போய் தூங்கணும்.
டேய் முட்டை வாடா போவோம். என் கண்ணு முன்னாலே அந்த வடக்கன் தந்தையும் கனவுல வராங்க. எங்க அம்மாக்கு பண்ண சத்தியத்தை நான் காப்பாத்தணும்டா. வாடா, என் ரத்தம் கொதிக்குதுடா, அவங்கள வெட்டி ஆடணும்டா.
டேய் குட்டை டாலி, இதுக்கப்புறம் என்னால் உன்னோட வர முடியாதா. இதான்டா கடைசி வாட்டி.
உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா?
ஏ உன் உதவி மயிர்ல எனக்கு வேணாண்டி. வடக்கு எங்கடா இருக்கேன்? இங்கிட்ட வந்து வேற அடிக்குது. இங்க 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 இங்கிட்டு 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 இங்க இங்க எனக்கு ஆய் வேணாம். நாட்டம் பிடிச்சவளே, நீ தான் கடைசியா வடக்கன் சோட நைட் இருந்தயாமே.
எனக்கு தெரியாது.
எங்கடி அவங்க என்னைய கோவமாக்குறாங்க?
டீ கோவத்தில் ஆட்டெல்லாம் துரத்தாதடா. ஆட்டுக்காரன் பார்த்தா நம்ம ரெண்டு பேர்த்தையும் அறுத்து விட்ருவான்டா.
முட்டை வா போவோம்.
டீ மழை பெய்யுது டே.
நான் பட்ட அவமானத்துக்கு பழி தீர்க்க வேணாமா? டேய் முட்டை, உனக்கு தெரியாதுடா. நேத்துக்கு அவங்க எல்லாம் சேர்ந்து என்னை துரத்து நான் ஒரு மூத்திர சதுக்குள்ள போய் இந்த புறம்போக்கு பையில பேண்டு வச்சிருந்து மிதிச்சுட்டேன்டா.
அட கிறுக்கு டயரி, அந்த காலை வச்சா என் மூஞ்சில மீத்தியாடா. அதான் டேய் குட்டை, இதான் உன்னை நான் கடைசியாக கூட்டிகிட்டு போகிறது.
என்ன தண்ணியில நிக்கிறேன்? ஆத்தி தண்ணிக்குள்ள முழுகாம நிக்கிறேன். போடு அட்ரா சக்கு. அறிவு கெட்ட முட்டை, எனக்கு அல்ட்ரா பவர் கிடைச்சிருச்சுடா. இந்த பவரை வச்சுட்டு நான் பண்ண போற முதல் காரியம் தண்ணி இல்லாத இடமா பார்த்து போய் நிக்கிறதாண்டா. முட்டை எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குடா, கால்ல இருந்து அலைஞ்சு அலைஞ்சு. வாடா வீட்டுக்கு போவோம். நீ ஃபுல்லா வணக்கம் பேர சொல்லிட்டு பொண்ணு தேடணும். ஒரு பொண்ணு கூட மார்கழி மாசத்துல மாட்டல நமக்கு.
நீ மார்கழி மாதம் பார்ட்டியை கொண்டாடணும்னு என்னைய போட்டு பாட பற்றிட்டேடா. இதுக்கப்புறமாவது சண்டையை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். என்னடா மணி, என்னடா மணி பட்டா? ஐயோ அட பாவி குட்டை, நீ போய் பொண்ணுங்களோட ஜல்சா பண்ணுறதுக்கு என்னைய போய் அலையலன்னு அலைய விட்டேடா பழி வாங்கணும்லாம் சொல்லி கடைசியாக எனக்கு கிடைச்ச ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீணாக போச்சேடா.
அட குட்ட தேடி பழிவானம் பழிவான கடைசி என்ன பழி வாங்கிட்டேட. என்னால் நவரக்கூட முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேட.